இவனுங்கெல்லாம் ஒரு இதுவா? ஏன்னா இந்த விமர்சனங்கள்லாம் பண்ணும்போது நம்ம இது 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 எவ்வளவு வன்மத்துல இருக்கான்றது மட்டும்தான் வெளிப்படுத்துதே ஒழிய, இவன் வந்து சமுதாய அக்கறையில அந்த கேள்வி கேட்கல. ஒரு ஒருத்தனுக்கும் மூட்டை கணக்கு வன்மத்தை வச்சிருக்கான். இல்ல இவனுக்கு இவ்வளவு இது இருக்கானா, இவனுக்கு இவ்வளவு இது இருக்கா, என்ன ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு ஒரு 1.5 வருஷத்துல எத்தனை விமர்சனம். இப்போ எவ்வளவு ஒழுக்கமா இருக்கு அந்த 19 வயசுல இவனுங்கெல்லாம் இவ்வளவு ஒழுக்கமா இருந்தானுங்களா? இல்ல 19 வயசுல இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தா? இன்னைக்கு உட்காந்து நம்மள உட்காந்துட்டு 60 வயசு 70 வயசுல உட்காந்து கேள்வி கேட்கிற ஒரு ஒரு கம்யூனிட்டிலும் என்ன 19 வயசுல இந்த நாயெல்லாம் என்ன பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க? உட்காந்து அரசியல் பண்ணிட்டு.
ஒரு நிமிஷம் DP, sorry to interrupt. First ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் பேசிட்டு நீங்க அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க.
சரி சரி, சாரி சாரி சரி, நான் I was bit going far away.
இல்ல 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 இல்ல
So அதனால நான் சொல்ற சொல்லிட்டேன். Fine fine, I stop with thanks. Carry on, carry on madam.
okay. இல்ல இல்ல சாரி. அது நான் என்ன எனக்கு இப்போ ஒரு செய்தி ஆக்சுவலா நான் வெயிட் பண்ணி பேசலாம் தான் பார்த்தேன். பட் இப்போ ஒரு செய்தி பார்த்தோன்னே என்னால அது தாங்கிக்கவே முடியல. அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. நான் இப்பதான் ட்விட்டர் பக்கம் வந்தேன். ஃபர்ஸ்ட் இறந்த 41 பேருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கல். உண்மையாலுமே நான் ரொம்ப ஃபர்ஸ்ட் அவங்க எங்களோட people, they are my brothers, my sisters. எங்க வீட்டில் ஒரு டெத் அது. ஸோ நாங்கள் தான் உண்மையாலுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். எங்களால் அதுல இருந்து மீண்டே வர முடியல. உண்மை அதுதான். நீங்க நம்மளாலும் நம்மளாட்டினாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. இங்க யாருக்கும் நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு இவங்க கை காட்டி கை காட்டி இன்னைக்கு ஒரு தவெக நிர்வாகி இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு ஒரு செய்தி வருது. ஸோ அது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியல. தயவு செஞ்சு யாருக்காவது தெரியும்னா கொஞ்சம் வெரிஃபை பண்ணி சொல்ல முடியும்.
இல்ல, அது உண்மைதான் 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 உண்மைதான்.
ஸோ தயவு செஞ்சு இப்படி பண்ணி அந்த மனுஷனுக்கு மேலும் மேலும், அதாவது என்னடா இது இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஆனா அந்த மனுஷனை இவங்க இன்னும் வந்துட்டு அந்த மனுஷனுக்கு கஷ்டம் இருக்கும், அந்த மனுஷனுக்கு கஷ்டம் இருக்கும்னு நினைக்காதீங்க. இப்ப நானே இருக்கேன்னா என்னால ஒரு 40 பேர் செத்து போயிட்டாங்கன்னா, அதுவும் என் மேல அன்பு வச்சிருக்க என்னை நேசிக்கிற ஒரு 40 பேர், அதாவது யாரா வேணா இருக்கட்டுமே, தன்னால ஒரு எதிரியா இருந்தா கூட 40 பேர் செத்து போயிட்டானா அவன் அவன் மனநிலையை புரிஞ்சுக்குங்க. அதுக்குதான் சொல்லுது. இதுல மேலும் மேலும் தற்கொலைகள் அது இதுன்னா உன் மனசாட்சியத்தோட சொல்லுங்களேன். நீங்க இருக்கீங்க, உங்க குடும்பத்துல, சாரி, உங்களால இப்ப அது தெரியாம ஒரு விபத்தாவே இருக்கட்டுமே, ஒரு இழப்பு நடந்தா அது எவ்வளவு வேதனையா இருக்கும். ப்ளீஸ் புரிஞ்சுக்குங்க. இங்க தேவையானது அந்த கரூர் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்ப்பு, உண்மையான தீர்ப்பு. We need justice. அது எங்க ஆளுங்க, அது அந்த தப்பு எங்க மேல இருந்தாலுமே நாங்க அதை ஏத்துக்கிறோம், அந்த பனிஷ்மெண்ட்டை ஏத்துக்கிறோம். என்ன கோர்ட் சொல்றதோ அதை நாங்க செய்வோம். ஓகேங்களா? அதுக்கு ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த இஷ்யூ இருந்துட்டு அந்த மக்களுக்கு உண்மை கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்னு பேசுங்க. நாங்க அதை வரவேற்கிறோம். நாளைக்கு கோர்ட்ல இருந்துட்டு இவங்க மேல தவெகவினர் மீது இந்த மாதிரி தப்புக்கள் இருக்குன்னு சொல்றாங்களா, நாங்க சட்டத்தை நம்புறோம், நீதி போராட்டத்தை நம்புறோம், பாயிண்ட்ஸை நாங்க சொல்றோம். அதை மீறி உங்க மேல இந்தந்த தப்புகள் இருக்கு அப்படின்னு கோர்ட் ஒரு வேளை சொன்னுச்சுன்னா அதை மனதார நாங்க வரவேற்கிறோம்.
கோர்ட்டு தான் கடைசியில எங்களுக்கு சட்டத்தை தான் நாங்க நம்புறோம். சட்டம் என்ன தீர்ப்பு வழங்குதோ, என்ன தண்டனை வழங்குதோ அதை நாங்க ஏற்கிறோம். அது வரைக்கும் தயவு செஞ்சு ப்ளீஸ் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுங்க. ஒருத்தரை கை காட்டி இவன் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி கை காட்டி தப்பிச்சு போலாம், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நீங்களாம் ஒருத்தரை மட்டும் கை காமிச்சு கண்டபடி வாய்க்கு வந்தபடி பேசினாலதான் நாங்க இருந்துட்டு எங்களோட சந்தேகங்களை எழுப்ப வேண்டியதா இருந்தது. நாங்க மட்டும் எழுப்பல, கரூர்ல இருக்க அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்துலயே அந்த பையனோட அம்மா வந்து சொல்றாங்க, எங்களுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அங்க நேரடியா போய் பாதிக்கப்பட்ட மக்கள் கேக்குறாங்க, சமூக நீதி சமத்துவம்னா என்ன, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கத்துல நிக்கிறது தானே எத்தனை நாள் வாழ்க்கையிலேயே பேசுறீங்க, இன்னைக்கு எங்க போச்சு? அந்த மக்கள் கேட்கிற கேள்விக்கு தான் நாங்க பதில் கேட்கிறோம். நீங்களே அந்த பதிலை வாங்கி கொடுங்க, நாங்க வாயை மூடிக்கிறோம், தயவு செஞ்சு நாங்க வாயை மூடிக்கிறோம். அந்த மக்கள் கேட்கிற கேள்வி நீங்களே எங்களுக்கு கேட்டு எங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை மட்டும் வாங்கி கொடுங்க. இது மக்களோட பிரச்சனைங்க, 40 உயிருங்க. யாரு மேல மிஸ்மேனேஜ்மெண்ட்டோ என்ன ஏதோ அது என்ன தப்போ, நாங்க எங்க சைடுல இருக்க மிஸ்டேக்ஸை நாங்க அக்செப்ட் பண்ணிக்க ரெடி. அதே மாதிரி யார் யார் மேல மிஸ்டேக்கோ, யார் யார் இதுல தண்டிக்கப்பட வேண்டுமோ, இதுல சப்போஸ் உண்மையாலுமே சதி வேலை இருந்தா யார் அதை பண்ணது அப்படின்றத கண்டுபிடிச்சி தீர்ப்பு வழங்க வேண்டியதுதான் இந்த சட்டத்தோட கடமை. அதை தான் we need justice, we need, அதுக்கு தான் நாங்க கேட்கிறோம்.
இல்லை, அது விடுங்க ஷாலினி, அது கோர்ட் வருது இல்லை, நம்ம பேசிக்கலாம்.
ஸோ அதுதான் இல்ல ப்ரோ நான் சொல்றேன், ஏன்னா இது மனவேதனையா இருக்கு. இப்ப எல்லாருமே இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு சைடும் வந்துட்டு நீ நானும் சொல்லி வெறும் போட்டி மட்டும் போற மாதிரி மத்தவங்களுக்கு தெரியுது. அது அப்படிதான் அவங்க பாக்குறாங்க.
சரிங்க, நம்ம வந்து நீ நான் தான் போட்டி போடல, ஓகேங்களா? நம்ம வந்து ரொம்ப கிளியரா தான் இருப்போம். அவங்க தான் வந்து நீ தான் நீ தான் நீ தான் நீ தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கோம், கோர்ட் will decide. நம்ம சட்டத்தை மட்டும் நம்புவோம்.
Exactly, that is the whole point. நம்மளும் இங்க உட்காந்து நீதான் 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 அவனை நோக்கி, அவன் நம்மளை நோக்கி சும்மா தூக்கி எறிகிற மாதிரி நம்மளும் கண்மூடித்தனமா அவனை நோக்கி சும்மா கேள்வி கேட்கணும், சும்மா இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு உண்மை என்னன்றது தெரியும். நம்ம மேல தப்பு இல்லைன்ட்டு நம்ம எடுத்து கொண்டு போய் வைக்கிற இடங்களை வாதம் வச்சாதாங்க சில நேரத்துல அந்த நம்ம சொல்ற பாயிண்ட்டுக்குமே ஒரு ரீசனபிள். இதனால நீங்க ஷாலினி நீங்க சொன்னதும் கரெக்டு தான் மேடம். செந்தில் ப்ரோ சொன்ன மாதிரி தான் நம்ம நிறைய பேர் பேசிட்டோம். ஸோ இந்த விஷயங்களை நம்ம இன்னும் இன்னும் பக்குவமா கையாளணும். நம்ம இன்னும் உண்மைகளை பேச வேண்டியது இருக்கு நம்ம. ஏன்னா மத்தவன் கேள்வி கேட்டுட்டு போயிடுவான். ஏன்னா மத்தவன்லாம் கேள்விதான் கேட்பான். இங்க இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, எவனுக்குமே அக்கௌண்டபிலிட்டினா அர்த்தமே தெரியாது. என்ன பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம இதை பண்ணல அதை பண்ணல கேட்க மாட்டான். சும்மா பொத்தம் பொதுவா போகும்போது அடுத்தவன கேள்வி கேட்பான், ஏன் 5 மீட்டர்ல ஏன் 50 மீட்டர்ல நிக்கல? அது எல்லா கேள்விக்கும் நம்ம எல்லா ஒரு ஒரு கேள்விக்கும் நம்ம கிட்ட பதில் இருக்கு. என்ன இவனுக்கு போடுற ட்வீட் ஒரு ஒரு ட்வீட்டுக்கும் நம்ம கிட்ட பதில் இருக்கு. ஆனா நம்ம சொல்ல வேண்டியது இவனுங்கள்ட்ட திரும்பி உட்காந்து இங்க பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அது அது மக்களுக்கான நீதி இவன்ட்ட கிடைக்காது. அந்த மக்களுக்கான ஜஸ்டிஸ் இந்த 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 அந்த அரசாங்கத்துக்கிட்ட போய் பதில் சொல்லி கேட்கறதுனால நடக்க போறதே கிடையாது. ஸோ லெட்டர்ஸ் நம்ம கட்சி ரொம்ப மிக தெளிவாக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ I hope justice prevails. தப்பு யார் பக்கம் இருந்தாலும் நான் திரும்பி சொல்றேன், we are ready to take accountability. ஒரு தப்பு நடந்துச்சா நீ அரெஸ்ட் பண்ணியா, we are open, we are completely fine. என்ன நம்ம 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 சைடில் இன்னும் ஏதாவது பெட்டரா பண்ணணுமா, we will agree. என்ன நீ சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த கேரக்டரை பத்தி பேசிட்டு, அதான் சொல்றேன்ல, இவனுங்க கடைசி வரைக்கும் பேசுவானுங்க. இவனுங்க வந்து சும்மா நம்மள, அவனுக்கு பயமே என்னன்னா நம்ம கட்டமைப்பு, நமக்கு இருக்கான ஆதரவு. என்ன இந்த ஆதரவு உள்ளவனை நம்ம திரும்பி திரும்பி விமர்சிக்கிறதுனால இங்க வந்து இருக்கிறவன் ஓடி போறது கிடையாது. நம்மளை இன்னும் மெருகேத்திக்கிருவாங்க, நம்மளை இன்னும் நம்ம சரிப்படுத்திக்கிருவோம். என்ன அவன் வைக்கிற விமர்சனங்கள் நம்மளை இன்னும் பக்குவம் தான் படுத்துதே ஒழிய, நம்ம இதை பத்தி யோசிச்சு பயந்து உடஞ்சு போய் யாரும் இங்க ஓடி போறதுக்கு இல்லை. ஸோ we will நம்ம தளபதிக்கான we are his strength. என்ன இங்க இருக்க ஒருத்தர் இளைஞரும் தான் அவருடைய நம்பிக்கை. இங்க இருக்கிற ஒரு ஒரு மக்களும், எனக்கு திரும்பி நான் என்ன சொல்றேன், மக்கள் வச்சிருக்க ஆதரவு, நீங்க எல்லாரும் வீட்டுல பேசியிருப்பீங்க, நீங்க எல்லாரும் வெளியே போய் பேசியிருப்பீங்க. என்ன நம்மளே வந்து அதை கேட்கும் போது நம்மளுக்கு புல் அரிச்சிருது. என்ன அந்த அளவுக்கு வரலாறு வச்சிருக்கேன். அதாவது அவனுக்கு நம்மளை இவ்வளவு குறை சொல்லியும் மக்கள் அவனை நோக்கி கேட்கிற கேள்வி கேட்கும்போது அவன் சொல்லுவான் தெரியுமா, எங்க வரலாறு எப்படிறான்றது. அதுக்கு உதாரணம் தான் அது. அவன் வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு இருக்குன்றதுனாலதான் மக்கள் அவனை கரெக்டா கணிச்சு வச்சிருக்கான். சோ நம்ம திரும்பி போய் அதுல போய் திரும்பி அவனை பேசி திரும்பி அவனை போய் அப்படி ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பீப்புள் are really கிளவருங்க. இந்த மண்ணுக்கான இந்த மண்ணுக்குரிய அந்த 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 பகுத்தறிவோட அந்த மக்கள் பேசும்போது உண்மையிலேயே நம்ம கொள்கை தலைவர்கள் நம்ம ஏன் எடுத்து போட்டுறோம், அவங்க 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 என்ன பண்ணியிருக்காங்க அந்த ஊருக்குன்றது நம்மளால இன்னும் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப இக்கட்டான காலகட்டம், நெருக்கடியான காலகட்டங்கள். ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு ஒருத்தரும் நீங்க பேசும்போது நம்ம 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 செய்ய வேண்டியதை நம்ம செய்வோம், நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம கரெக்டா சொல்லிடுவோம். ஏன்னா சும்மா உட்காந்துட்டு இங்க திமுக காரனை உட்காந்துட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு அதனால ஒன்றும் கிடையாது. என்ன அவனுங்க பண்ற அந்த எச்ச வேலையை நம்ம பண்ணணுன்ற அவசியம் இல்லை. So let us only focus for this people. அந்த மக்களை பத்தி உங்களுக்கு என்ன நீங்க ஷேர் பண்ணணும். ஏன்னா அங்க நம்ம ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் பார்த்தோம். ஒரு செலிப்ரேஷனா இருந்த ஒரு மூமெண்ட் கடைசி ஒரு 15-20 நிமிஷத்துல அது அப்படி டிசாஸ்டரா மாறுறதுக்கு முன்னாடி அது பார்க்குற ஒரு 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 சின்ன சின்ன ஒரு விஷயம் கூட அப்பா ஒரு மனுஷனுக்கு என்ன ஒருத்தன் நம்ம எதாவது நல்லது பண்ணிட முடியாதா, முடிஞ்சு நம்ம மக்களுக்கு நமக்கு வந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட மாட்டோமான்ற ஏங்குற ஒரு காலகட்டத்துல இவனுங்க எவ்வளவு ஒரு மிருகத்தனமா, என்ன இங்க உள்ளவனுங்க இன்னைக்கு இந்த சுத்திலும் உள்ள நம்மள்ட்ட இருக்க கட்டமைப்பு என்ன, இந்த அரசியல் பண்றவங்க தெரியுமா, நம்மளை நோக்கி கேள்வி கேட்கறவங்களை எல்லாரையுமே பாருங்களேன், யாரு நம்மளை நோக்கி எப்படி கேள்வி கேட்கறது, இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனரா நான் பாக்குறேங்க. என்ன மக்கள் கிட்ட இருந்து நம்ம அவங்க குரல்களை கேட்கிறோம். என்ன ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் இங்க பேசும்போது நம்ம கேட்கிறோம். என்ன நான் எந்த கட்சின்னு சொல்லல, எல்லா கட்சியும் இன்னைக்கு அவங்க எப்படி எந்த கட்சி கூட்டணி எவனோட இருக்கிறானோ அந்த அந்த கூட்டணியில இருக்கிற கட்சி தலைவர்கள் கூட இன்னைக்கு இருக்கிற இஷ்யூஸ்க்கு எப்படி விமர்சனம் பண்றாங்க. ஆனா அந்த ஆளுங்கட்சியில இருக்கிறவன் இருக்கான் பாத்தீங்களா, குறிப்பா அவன் கேட்கிற கேள்வியை மட்டும் நீ ஃபில்டர் பண்ணி பாரு, அப்ப தெரியும் உனக்கு உண்மையிலேயே இவனுங்க எவ்வளவு ஒரு ஒரு வன்மத்தோட தான் சுத்துறானுங்க இவனுங்க. என்ன இங்க மக்களை பத்தி யோசிச்சு என்ன மக்களுக்காண்டி உண்மையிலேயே இது ஏன்டா நம்ம நடந்தது, இது ஏன் இது பண்ணல, இதை ஏன் நம்ம செய்யாம விட்டோம், ஏன் நம்ம இன்னும் அதாவது ஒரு ஒரு தப்பு நடக்கும்போது அந்த அந்த தப்ப ஒரு தடவை நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஒரு இஷ்யூஸ் வருது. நான் அது திரும்பி சொல்றேங்க, நான் இதுக்குள்ள போனேன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கலாம். நம்ம ஆன்சர் பண்ண வேண்டிய time, we have time for it. Sir Nivas, நீங்க கை தூக்கி சொல்லுங்க ப்ரோ, நான் அது டீடைல்ஸ்க்குள்ள போல விட்டுருங்க.
இந்த 2 நாளா என்ன பண்றதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப மனசுடைஞ்சு போன மாதிரி ஒரு வாழ்க்கையில வந்து நமக்கு நெருக்கமானவங்க ஒரு இழப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு இந்த 2 நாளா வந்து. அவர் மனசுங்கிறத யோசிக்கிறத விட நம்ம தலைவனை பார்க்க வந்துட்டு நம்ம மக்கள் அவங்க அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மிகப்பெரிய துயர சம்பவமா மாறிடுச்சு இது. நமக்கு வந்து இதை அது ஈடும் செய்ய முடியாது, அந்த மாதிரி ஒரு நிகழ்வா போயிடுச்சு. இதுல வந்து நம்மளை திட்ட தான் செய்வானுங்க, நம்மளை எதிர்க்க தான் செய்வானுங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு இந்த 2 நாளா என் மைண்டுக்குள்ள ஓடுற ஒரே ஒரு விஷயம், இதை பத்தி அவரு மக்கள்கிட்ட எப்படி கன்வின்சிங்கா தன்னோட வார்த்தைகளாலும் செயலாலையும் சரியா செஞ்சிடணும் அப்படிங்கிறது மட்டும் தான் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. வேற எந்த எண்ண ஓட்டமும் இல்லை. இவர் நாளைக்கு திரும்ப நிக்க போறாரு, நிக்கலப்பா, இது பண்ண அதெல்லாம் அதை எல்லாமே எரேஸ் பண்ணிட்டேன். அது எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு இந்த நிகழ்வுக்காக இவர் எப்படி சரியா தன்னோட வார்த்தைகள் மூலமாகவும் தன்னோட நடவடிக்கை மூலமாகவும் மக்களை கன்வின்சிங்கா பண்ண முடியும், அதை சரியா செஞ்சிடணும் அவரு, அது மட்டும் தான் ஓடிட்டே இருக்கு. இது சரியா செஞ்சிடணும், சரியா செஞ்சிடணும், தலைவர் சரியா செஞ்சிடணும், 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 இப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. ட்விட்டருக்கு அடிக்கடி வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. ஒரு பதிவு கூட போட முடியல, போடவும் கூடாதுன்னு தோணுது. யார் நம்ம பசங்க கிட்டே சொல்றது தான் இது. பதிவே போடாதீங்க, தயவு செஞ்சு எந்த பதிவுமே போடாதீங்க. அவர் எப்ப பேசுறாரோ அதுக்கப்புறம் நம்ம பேச, அது முடிய என்ன பேசுறாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நிறைய நேரங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து கடந்து எந்த நேரங்கள்ல சரியா வந்து அமைதியா இருக்கணும், எந்த நேரங்களில் பேசணும் அப்படிங்கிற நிறைய தருணங்கள் நமக்கு இருந்திருக்கு. ஆனா இந்த தருணங்கிறது வந்து ரொம்ப அப்படி ஒரு நிகழ்வு இது, ஓகேங்களா? இப்போ அவருக்கு டைரக்டா ஒரு விஷயம் நடந்து அவருக்கு பர்சனலா இல்ல பிசிக்கலாவோ அவருக்கு ஏதாவது ஹர்ட் ஆயிருந்தா அவர் இதை பத்தியோ கவலைப்பட்டிருக்க மாட்டாரு, நம்மளும் இவ்வளவு தூரத்துக்கு பத்தி யோசிக்கிறாரு, அதை அவர் ஈஸியா கடந்து போயிடுவார். ஆனா இது அவரை நம்பி வந்த மக்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வா அமைஞ்சதுனால அவர் டைம் எடுத்துக்கிறாரு தான். ஆனா இவ்வளவு டைம் எடுத்துக்க வேண்டாங்கிறது தோணுது. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு அக்னாலேஜ் பண்ணிட்டு டைரக்டா ஒரு அக்னாலேஜ் பண்ணிருக்கலாமோ இன்னத்துக்கு அப்படிலாம் நிறைய தோணுது. அட் the same time அவர் பண்ண போற விஷயமும் மிக சரியா நடந்ததுன்னு தான் தோணுது. மக்களை கன்வின்ஸ் பண்றத அவர் மனசை விட்டு பேசுவாரு. நம்ம எப்பயுமே பார்த்துருக்கோம் அவர் he always stand with peoples. நிறைய விஷயங்கள் அப்படிதான் இருந்திருக்காரு. இன்னைக்கு அவருக்கே அவரை நம்பி வந்த தன்னோட மக்களுக்கே இப்படி நிகழ்ந்தனால அவரோட ஷூஸ்ல இருந்து பார்த்தா ரொம்ப பெரிய கஷ்டமா தான் இருக்கும். நமக்கே இப்படி இருக்கும்போது அவர் என்ன என்ன ஓட்டத்துல இருப்பாரு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பட் இதெல்லாம் மீறி அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சே ஆகணும். அது இன்னும் காலம் தாழ்த்தக்கூடாது. அப்படி எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸும் வந்து மிகச்சரியா இருக்கணும். அது யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. மக்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அவர் சொல்ல வந்ததை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்ம பசங்களுக்கு சொல்ல வந்தது ஒன்று வந்து, யார்ட்டும் நீங்கள் ஆர்கியூ பண்ணாதீங்க, எந்த தேவையில்லாத போஸ்ட்டும் பண்ணாதீங்க. இந்த விஷயத்த கொஞ்சம் கடந்து செல்லணும். நமக்கான நேரம் வரும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் காத்திருப்போம். அதுதான் நான் சொல்ல வந்தேன் மெயினா.
ஹோப் ஃபார் the best அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தலைவன் வந்து எப்போ வந்து அந்த விஷயம் சரியான விஷயத்தை செய்ய போறாங்கிற மட்டும் நேரத்துக்காக காத்திருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அது வரைக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத போஸ்ட்டுகள், இது எப்படி அது இப்படின்னு எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ நம்மளோட துயரத்தை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் மூலியமா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கலாம், இல்லை ரொம்ப பொறுக்க முடியலையா அவருக்கு ஒரு போஸ்டா போடலாமே ஒழிஞ்சு அதை தாண்டி வேற எதுவுமே பண்ணாதீங்க. இவங்க தப்பு, அவங்க தப்பு, இவன் ஏன் வெளில வரல, அவன் ஏன் வெளில வரல, இவனாலதான் இவன் நடந்துருச்சு, அவனாலதான் இவன் நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நிறைய பேசிட்டோம். இதுக்கான நேரம் அது கிடையாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. பண்ணுவார், வெயிட் பண்ணுவோம். அவர் மேல என்னைக்குமே நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கை அவர் வீணடிக்க மாட்டார்.
இப்போ வேற யாராவது பேசுறாங்கன்னா பேசுவோம், அப்படி இல்லைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிடலாம் ப்ரோ.
இல்ல ஆர்டிபி க்ளோஸ் பண்ணிக்கலாம் ஆர்டிபி.
சரி, ஓகே, ஃபைன். Thanks all. நான் சொன்ன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ள பேசிக்கோங்க. என்ன யார் யாரும் எந்த எமோஷன்ஸை வந்து என்ன எல்லாருக்குமே ஜாஸ்தியா இருக்கு, உங்களுக்குள்ளேயே போட்டு நீங்க இது பண்ணிக்கிடாம நீங்க பேசுங்க. ஏன்னா தேவையில்லாத அது அந்த எமோஷன்ஸை ஃப்ரஸ்ட்ரேஷனை மாத்திக்கிட்டு இங்க வந்துட்டு நீங்க ஒன்று ஒன்றுத்துக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, இல்லை we can definitely counter this. நம்மளை சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகளை நமக்கு டெஃபினட்டா we can handle this even more efficiently. ஏன்னா இங்க வந்து அக்கௌண்டபிலிட்டிக்கு வார்த்தை தெரியாதவனும் இந்த நாட்டில் தான் ஆண்டுகிட்டு இருக்கானுங்க. என்ன நம்ம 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 என்ன நடந்ததுன்றதுக்கு நம்ம இங்க ஒரு ஒரு கேள்விகளும் ஆளுங்கட்சியும் நோக்கியும் சரி, கட்சிக்குள்ள இருக்கிறவங்க நோக்கியும் சரி, இன்னும் ஸ்ட்ராங்கா எழுப்புவோம். So we hope you know that we come, நம்ம சீக்கிரமா பேசி இதுக்கு ஒரு நல்ல கன்க்ளூஷன் வரும்னு எதிர்பார்ப்போம். மக்களுக்கு நல்லது நடக்கணும். ஸோ
ஜஸ்டிஸ் கிடைக்கணும் கரூர் மக்களுக்கு, அவ்வளவுதான்.
definitely we need justice for these people.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
Fine then. Thanks all then. Bye bye.